இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி என்ற பொண்ணு பேத்தி எல்லாம் எந்த காலத்தில் போலீஸ் ஸ்டேஷன் போனாங்க என்று சொல்லி அழுகிறார். அதை பார்த்த சக்திவேலோட மனைவி எல்லாத்துக்கும் என்ற புருஷன்தான் காரணம்னு சொல்கிறார். மேலும் போலீஸ் ஸ்டேஷனில் அவர் தானே போய் சொல்லிவிட சொன்னாருன்னு சொல்கிறார். பிறகு வந்து காந்திமதி முத்துவேல் கிட்ட நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறார். அதை கேட்ட சக்திவேல் அவங்க எப்படி வந்து பொம்பளைங்களை கூட்டிட்டு போவாங்க என்று கேட்கிறார். அதனை அடுத்த முத்துவேல் வண்டியை வந்து எடுத்துக்கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்புகிறார். பிறகு ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் பாக்கியத்தை பார்த்து அந்த குடும்பத்தை பார்க்க தப்பானவங்க மாதிரி தெரியலன்னு சொல்கிறார். அதை கேட்ட பாக்கியம் என்ற பொண்ணுக்கு நடந்த எல்லாமே வந்து உண்மை சத்தியம் பண்ணி சொல்கிறார். பிறகு இன்ஸ்பெக்டர் மயில ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வர சொல்கிறார். அதனை அடுத்த பாக்கியம் அவளால் வரையலான்னு சொல்கிறார். அதை கேட்ட இன்ஸ்பெக்டர் வீட்டை போய் அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு வர சொல்கிறார். மறுபக்கம் செந்தில் மீனாவுக்கு கோல் எடுத்து உன்ற ஆஃபீஸுக்கு போலீஸ் வரலையா என்று கேட்கிறார். மேலும் மயில் குடும்பம் எங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து முத்துவேல் ஸ்டேஷனுக்கு போய் நிற்கிறார். ஸ்டேஷனில் முத்துவேலை பார்த்த உடனே ராஜியும் கோமதியும் கதறி அழுகிறாங்க. இதுதான் அன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.